வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு அவருக்கு என்ன த்ரெட் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யோசிப்போம். அதாவது 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பூமட்டை வந்து நான் முட்டையை அடிச்சிருவேன், லாரியில் கணக்குல முட்டையை எடுத்துட்டு வந்து அடிச்சிருவேன்னு சொன்னானே, அதுக்காக தான் இந்த செக்யூரிட்டி கொடுக்குறாங்களா அப்படின்லாம் நம்ம திங்க் பண்ணுவோம். அப்படியெல்லாம் இல்லை. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து கவர்மெண்டோட பொறுப்பு. அதாவது ஒரு பர்டிகுலர் பர்சன் ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போகும்போது நிறைய கூட்டம் வரும் அப்படிங்கிற பட்சத்துல அந்த கிரௌடை கண்ட்ரோல் பண்றதுக்காகவே இந்த மாதிரியான செக்யூரிட்டிஸ் கொடுத்தாதான் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் கொடுப்பாங்க. அந்த சேம் டைம் இந்த மாதிரி பாதுகாப்பு கருதியும் கொடுக்கலாம். இல்லைன்னா பாதுகாப்பு கருதி இவங்க ரெக்வஸ்டின் பேர்ல கூட கொடுக்கலாம். விஐபிஸ், விவிஐபிஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான செக்யூரிட்டிஸ் கொடுப்பாங்க. மொத்தம் ஒரு 6 டிஃப்ரெண்ட் செக்யூரிட்டிஸ் இருக்கு. அதாவது அது 2 டைப்பா பிரிப்பாங்க. பேசிக்கா பாத்தீங்கன்னா ப்ளூ புக், எல்லோ புக்னு சொல்லுவாங்க. ப்ளூ புக்ல வந்து பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டருக்கெல்லாம் செக்யூரிட்டியை பத்தின டீடைல்ஸ் இருக்கும். அண்ட் then yellow book அப்படின்னு சொல்லப்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா அதர் விஐபிஸ், விவிஐபிஸ். இப்போ சீஃப் மினிஸ்டரா இருக்கட்டும், இல்ல முன்னாள் பிரைம் மினிஸ்டரா, முன்னாள் பிரசிடென்டா, இவங்களுக்கு எல்லாமே செக்யூரிட்டி கொடுக்கறது, பொலிட்டீஷியன்ஸ் கொடுக்கறது, ஆக்டர்ஸ் கொடுக்கறது, கிரிக்கெட்டர்ஸ் கொடுக்கறது, ஃபேமஸ் பீப்புள்ஸ் கொடுக்கறது, இது எல்லாமே எல்லோ புக்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 6 டிஃப்ரெண்ட் டைப் செக்யூரிட்டிஸ் அப்படின்னு சொன்னோமே, அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எஸ்பிஜி அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப். இதுல வந்து என்எஸ்ஜி, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி கார்டுல இருந்து 3000 பிளஸ் மெம்பர்ஸ் அதுல வந்து இருப்பாங்க. அந்த போலீஸ் பர்சனல்ஸ் இருப்பாங்க அவங்களோட செக்யூரிட்டி பாதுகாப்புக்காக. ஸோ இந்த பாதுகாப்பு அப்படின்றது இப்போ கரண்டா யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்களும் அவரோட ஃபேமிலிக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு மட்டுமே 3000 பிளஸ் அப்படிங்கிற மெம்பர்ஸ் வந்து பாதுகாப்புல இருப்பாங்க. அவங்க எங்க இருந்தாலுமே அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இருக்கும். இதுக்கு குறைஞ்சது 500 கோடிக்கு மேல வருஷத்துக்கு எக்ஸ்பென்சஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி இந்த எஸ்பிஜி அப்படிங்கிறது 1991ல இருந்து 2019 வரைக்குமே சோனியா காந்தி அவர்களுக்கும் அவர்களோட சன் அண்ட் டாட்டர் ராகுல் காந்தி அண்ட் பிரியங்கா காந்தி இவங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அது வந்து 2019ல இருந்து அந்த எஸ்பிஜி அப்படிங்கிற செக்யூரிட்டியை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்த லெவல் ஆஃப் செக்யூரிட்டிஸ் அப்படின்றது கொடுத்தாங்க. ஸோ எஸ்பிஜி தான் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் செக்யூரிட்டி, அதுக்கப்புறம் Z+, அதுக்கப்புறம் இசட், அதுக்கப்புறம் Y+, அதுக்கப்புறம் Y, அதுக்கப்புறம் தான் எக்ஸ். இந்த 6 டைப் தான். செகண்டா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா Z+ security. நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த Z+ security தான் கொடுத்திருக்காங்க. இந்த Z+ செக்யூரிட்டியில எவ்வளவு போலீஸ் பர்சனல் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா 55 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த 55ல 10+ வந்து இந்த CAPF சொல்றோம்ல, சென்ட்ரல் ஆர்ம்ட் போலீஸ் ஃபோர்ஸ் அப்படின்றது. சென்ட்ரல் ஆர்ம்ட் போலீஸ் ஃபோர்ஸஸ் தான் நான் சொல்ல போற அந்த கேட்டகரிஸ் எல்லாம் வரும். இப்ப NSG சொன்னோம்ல, நேஷனல் செக்யூரிட்டி கார்டு, அது அதுல தான் வரும். CRPF அதுல தான் வரும். CISF அதுல தான் வரும். ITBP அதுல தான் வரும். ஸோ இதெல்லாம் எக்ஸ்பான்ஷன் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பீப்புள் எல்லாமே CAPFல வருவாங்க. ஸோ அதாவது சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ்ல வருவாங்க. ஸோ அதுல இருந்து ஒரு 10+ மெம்பர்ஸ் இருப்பாங்க. அண்ட் then ஓவராலா 55 மெம்பர்ஸ் இருப்பாங்க.
அண்ட் then அது மட்டும் இல்லாம புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கல் 2 இருக்கும். குறைஞ்சது 5+ வெஹிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுல 2 to 3 vehicles வந்து புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கல்ஸ். மேக்ஸிமம் இந்த வெஹிக்கல்ஸ் எல்லாமே வேன், ஜீப்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு 50+ மெம்பர்ஸ்க்கு இப்போ கொடுத்துருக்காங்க. அதாவது Z+ security இந்தியாவில் 50+ மெம்பர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். Z+ இருக்கவங்க இசட்டுக்கு போவாங்க, Y+க்கு போவாங்க. இந்த மாதிரி அவங்களோட செக்யூரிட்டி என்ன லெவல்ல தேவைப்படுதோ அந்த லெவலுக்கு அவங்களுக்கு மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பர்சனல் செக்யூரிட்டி அப்படிங்கிறதுமே அவங்களுக்கு கொடுப்பாங்க. எத்தனை பேர் வேணுங்கிறத ரெக்வயர்டு அளவுக்கு கேட்டுக்கலாம். Z+ செக்யூரிட்டியில இருக்கவங்க பர்சனல் செக்யூரிட்டினா என்னன்னா ஷிஃப்ட் போட்டு அவங்க கூடவே இருப்பாங்க. த்ரூ அவுட் 24 ஹவர்ஸும் அவங்க கூடவே இருக்கிறவங்க தான் அந்த பர்டிகுலர் பர்சனல் செக்யூரிட்டிஸ்ங்கிறது. ஸோ அடுத்தபடியா இசட் செக்யூரிட்டி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இசட் செக்யூரிட்டி இப்போ ரீசெண்டா கூட அண்ணாமலை அவர்களுக்கு இசட் செக்யூரிட்டி கொடுக்கப்படுது அப்படின்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நியூஸ்லாம் பார்த்திருப்போம். அதாவது அவர் பாத யாத்திரை வரும்போது அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த செக்யூரிட்டி அப்படிங்கிறது இசட் செக்யூரிட்டி. இசட் செக்யூரிட்டிங்கிறது மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா 22 பேர் இருப்பாங்க. அதாவது பாதுகாப்புக்காக இது 22 போலீஸ் பர்சனல்ஸ் இருப்பாங்க. இதுல 4 to 6 members அந்த CAPFல இருந்து இருப்பாங்க. இவங்களுமே 5 வெஹிக்கல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 1 or 2 bullet proof வெஹிக்கல்ஸும் use பண்ணிக்கலாம். அண்ட் then இதுல எத்தனை பேர் இருக்காங்க இசட் செக்யூரிட்டியில எவ்வளவு பேர் இந்தியாவில் யூஸ் பண்றாங்க பாத்தீங்கன்னா இதுவும் 60+, எல்லாமே 50+ தான். எக்ஸ்ங்கிற செக்யூரிட்டி அது மட்டும் தான் நிறைய பேர் யூஸ் பண்றதா அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ அடுத்தது இசட் அப்படிங்கிற செக்யூரிட்டியில வந்து 50+, 60+ மெம்பர்ஸ் வந்து கரண்டா யூஸ் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா Y+ security. Y+ security அப்படிங்கிறது எவ்வளவு பேர் இருப்பாங்க மொத்தமான்னு பாத்தீங்கன்னா 11 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அதுல 2 to 4 members வந்து CAPFல இருந்திருப்பாங்க. ரிமைனிங் எல்லாம் போலீஸ் பர்சனல், ஸ்டேட் போலீஸா கூட இருக்கலாம். ஸோ மொத்தமா 11 பேர் இருப்பாங்க. இவங்களும் பர்சனல் செக்யூரிட்டி அப்படிங்கறத வச்சுக்கலாம். 3 பேர் பிளஸ் அப்படிங்கறது வச்சுக்கலாம். அதாவது through out 24 hours shift wise 8 hours once வர மாதிரி. இப்ப அந்த 3 பேர் அப்படிங்கறத வந்து பர்சனல் செக்யூரிட்டியா எடுத்துக்கிட்டாங்கன்னா மொத்தம் 9 பேர் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்ல அந்த 9 பேரும் 3 3 பேரா வந்துக்குவாங்க மாறி மாறி. ஸோ அந்த மாதிரி அவங்க 3 பேர் அப்படிங்கிறது 3 பேருக்கு மேலேயும் வச்சுக்கலாம் Y+ செக்யூரிட்டியில இருக்கவங்க. ஸோ இதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு ஆகிற எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 2 crore plus ஆகுது. இதுவே Z பிளஸ்க்கு பாத்தீங்கன்னா 4 crore plus ஆகும். அதுவே இசட்டுக்கு வந்து 2 crore plus ஆகும். இதுக்கும் வந்து 2 crore plus ஆகும். அதாவது Y+ செக்யூரிட்டிக்கும் 2 crore plus ஆகும். இங்கேயுமே அவங்க vehicles 2 to 3 vehicles use பண்ணிக்கலாம். பட் ஆனா என்ன, புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கல்ஸ் இருக்காது. இதுவுமே 70 பேருக்கு மேல கரண்டா இந்தியாவில யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கவுண்ட் வந்து கரெக்டான கவுண்ட் இல்ல, கவுண்ட் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தபடியா ஒய் செக்யூரிட்டி, இதுதான் விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க செக்யூரிட்டி. இதுல வந்து மொத்தம் 8 போலீஸ் பர்சனல்ஸ் இருப்பாங்க. 1 to 2 அந்த கமாண்டோஸ் இருப்பாங்க. அதாவது அந்த CAPFல இருந்து இருப்பாங்க 1 to 2 members. And same time 2 பேரை வந்து பர்சனல் செக்யூரிட்டியா வச்சுக்கலாம். அதாவது 6 பேர் ஷிஃப்ட் வைஸ்ல 2 2 பேரா வருவாங்க. பர்சனல் செக்யூரிட்டி எப்பயுமே கூடவே இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம் ஆர்ம்டு ஃபோர்ஸ். அண்ட் then இவங்களும் வெஹிக்கல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், 2 to 3 vehicles. But என்னன்னா புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கல்ஸ் இல்லை. இதுவுமே ஒரு 70-80 பேருக்கு மேல யூஸ் பண்றாங்க கரண்டா இந்தியாவில். ஸோ இந்த ஒய் செக்யூரிட்டி அப்படிங்கிறது. எக்ஸ் செக்யூரிட்டிங்கிறது தான் லீஸ்ட் செக்யூரிட்டி. இது நிறைய பேருக்கு கொடுக்கப்படும். அதாவது திடீர்னு ஒரு பர்டிகுலர் டேஸ்க்கு மட்டும் ஒருத்தருக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும்னா அந்த பர்டிகுலர் டேஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த எக்ஸ் செக்யூரிட்டி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல வெறும் 2 போலீஸ் பர்சனல் அப்படிங்கிறவங்க தான் இருப்பாங்க. இங்க வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸ்ல இருந்து யாரும் இருக்க மாட்டாங்க, போலீஸ் பர்சனல்ஸ் இருப்பாங்க. த்ரூ அவுட் அவங்க இருப்பாங்க. அதாவது பர்சனல் செக்யூரிட்டி மாதிரி அந்த 2 மெம்பர்ஸ் 6 மெம்பர்ஸ் மொத்தமா 2 மெம்பர்ஸ் 8 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து அந்த ஷிஃப்ட் வைஸ் அவங்க வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் 6 டிஃப்ரெண்ட் செக்யூரிட்டிஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு இந்தியாவில் என்ன மாதிரியான செக்யூரிட்டிஸ் கொடுக்கப்படுது, அதாவது பொலிட்டிஷியன் அதர் விஐபிஸ்க்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Love you all, thank you.